ஏமனூர் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஏமனூர் அப்படின்னு சொன்னோன்னா இந்த ஏமனூர் ஏரியாவில் தான் வீரப்பனார் வந்து ரொம்ப நாள் வந்து அந்த இடத்துல இருந்திருக்கிறாரு.
இருக்கும்போது அப்போ சிறுபிள்ளைங்க இந்த பழத்தை உடச்சி காலை தட்டி விட்டு இது பண்ணும்போது Veerappan நான் போய் கட்டி பிடிச்சி தூக்கி கொண்டாந்து இந்தாண்டு விட்டுட்டு அவனையும் சண்டை பிடிச்சி ஊருக்குள்ளே இப்படி என்ன நான் உன்னை அங்கே அடிக்க முடியாத காரணத்துக்காக தான் கூப்பிட்டு புத்திமதி சொல்கிறேன்.
வந்து
இன்னுமாலும் இன்னைக்கு சொல்கிற எந்த விதமான பால்.
வந்து மாட்டுக்கண்ணன் அப்படின்னு சொல்றவர் என்ன பண்றாருன்னா, அந்த குழந்தை கையில இருக்கிற அந்த வாழைப்பழம் தேங்காயை வந்து காலில் தட்டி. வணக்கம், உங்கள் மேட்டூர் ஐயப்பன். நம்முடைய காட்டுராஜா Veerappan அவர்கள் வாழ்ந்த போது குறைஞ்சது ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்னே நம்மளுடைய ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லப்போனால் வீரப்பனாருடன் அவர்கிட்ட நடந்த மிகப்பெரிய ஒரு சம்பவம் தான் இது. சொல்லப்போனால் வீரப்பனாருடைய இடத்துல நடந்த ஒரு சம்பவத்தை ஏமனூர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செட்டிப்பட்டி தாண்டினோடனே ஆறு தாண்டினோடனே ஏமனூர் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஏமனூர் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஏமனூர் ஏரியாவில் தான் வீரப்பனார் வந்து ரொம்ப நாள் வந்து அந்த இடத்துல இருந்திருக்கிறாரு. அந்த காலகட்டங்களில் வந்து அந்த ஏரியாவில் தான் இருந்தது. வீரப்பனாருக்கு அங்கே திருமணம் நடந்தது அங்கே தான். அங்கே மாதுக்கோட்டை அப்படின்னு சொல்கிற ஏரியாவும் அங்கே தான். அதுக்கு அடுத்ததான் வந்து சிங்காபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிங்காபுரத்தில் வந்து நம்மளுடைய காவேரி ஆறு வந்து ரெண்டு சைட்லையும் வந்து ஒகேனக்கல்ல வரக்கூடிய தண்ணி வந்து ஆறாக வருது. அந்த ஆறை தாண்டி அந்தாண்ட போனால் கர்நாடகா, இந்த சைடில் இருந்தால் தமிழ்நாடு. அதை ஒட்டினா அப்படி இருக்கக்கூடியதான் சிங்காபுரம். அதுக்கு அடுத்தது ஏமனூர், மாதுக்கோட்டாயி, இந்த மாதிரி ஏரியாவில் வந்து வீரப்பனார் வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து வீரப்பனார் வந்து ஒருத்தரை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காரு. அந்த டைமிங்கில் வந்து இவர் விளக்குறாரு. இவருக்கு என்ன வீரப்பனார்லாம் அறிவுரைகள்லாம் சொல்லி அனுப்புறாரு, எந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ஐயா கிட்ட தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஐயாவை கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா உங்க பேர் என்னங்க ஐயா?
முனி.
முனியா. ஐயா, நீங்க வீரப்பனார் வாழ்ந்த காலத்துல மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. எந்த மாதிரி சம்பவம் ஐயா?
அவர் தேங்காய் பழம் வாங்கிட்டு ஒரு 2000 தேங்காய் பழம் இது வச்சு வேண்டுதலைக்கு ஏமனூர் பத்திரகாளி கோயிலுக்கு பூசை விருந்து வச்சு வந்தார். விருந்து வச்சுட்டு எல்லாத்துக்கும் தேங்காய் பழத்தை உடச்சி பூசை கட்டி விருந்து கொடுக்கும்போது அதில் இருந்தவன் மாட்டுக்கண்ணுங்கிற ஆள் தேங்காய் பழத்தை மக்களுக்கு கொடுக்கும்போது அப்போ சிறுபிள்ளைங்க இந்த பழத்தை உடச்சி காலை தட்டி விட்டு இது பண்ணும்போது Veerappan கண்ணால் எதிரில் பார்த்துட்டு அவனை பொறுக்க மாட்டாததுக்கு செலாக்க பிடிங்கி வெளியில் செலாக்கிலேயே அடிக்கும்போது ஜனங்கள்லாம் கூட்டம் கட்டிக்கிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கூட்டம் கட்டிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் கூட விளக்கல. நாங்கள் முளகட்டையிலேருந்து ஆற்று பகுதியிலேருந்து வீட்டுக்கு போகும்போது கத்திக்கிட்டு இருக்கும்போது வேண்டாம்னு பார்க்கும்போது இப்படி கூட்டமாக இருந்தது. போய் அவனை யாரும் கை தண்டல, எதுவும் விளக்கவும் இல்லை. நான் போய் கட்டி பிடிச்சி தூக்கி கொண்டாந்து இந்தாண்டு விட்டுட்டு அவனையும் சண்டை பிடிச்சி ஊருக்குள்ளே இப்படி என்ன லட்சம்னு சொல்லி சண்டை பிடிச்சி விட்டுட்டு வரும்போது தான் எல்லாம் கலைஞ்சி ஊர் ஜனங்கள்லாம் போயிட்டாங்க. திரும்பி மறுக்க அவனும் வளைச்சிக்கிட்டு பாரிட்டு போயிட்டான் பள்ளத்துக்கு. பள்ளத்துக்கு போன பின்னால் ஆள் விட்டு கூப்பிட்டு, ஏன்டா நீ வந்து தூக்கும்போது பார்த்துருந்தேன்னா வேற ஆளாக இருந்தால் உன்னை அடித்து கொண்டு போகும். நீங்கள் பொது ஜனங்க அடிபட்டாவோ இது பண்ணாவோ வந்து தூக்குற பழக்கமோ விளக்குற பழக்கமோ இன்னைக்கு தூக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து நான் உன்னை அங்கே அடிக்க முடியாத காரணத்துக்காக தான் கூப்பிட்டு புத்திமதி சொல்கிறேன். இன்னுமாலும் இன்னைக்கு தோக்க எந்த விதமான பால்ட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது சரிங்கன்னுட்டு நான் வந்து எதுவுமே கண்டுக்கலை. அவனும் சொல்லிட்டு போயிட்டான் அலங்காட்டுக்கு.
அதனால திருப்பி மணியும் வந்து சண்டை பிடிக்கும்போது நான் என்னமோ போதையில் தட்டி விட்டுங்க அப்படின்னு சொன்னான். அதனால் இவனையும் சண்டை பிடிச்சிட்டு அப்புறம் ஊருக்காரெல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க. எங்க அதுக்கு முன்னால் அவனும் போயிட்டான், நாங்களும் வந்துட்டோங்க வீட்டுக்கு.
சரிங்க. இப்போ வந்து அந்த குழந்தை கையில் இருக்கக்கூடிய அந்த தேங்காய் பழத்தை தட்டி விட்டான்னு சொல்லிட்டு பட்டையை அந்த ஆளை அடிக்கிறார் அந்த மாட்டுக்கண்ணுங்கிறவரை. அப்படி அடிக்கும் போது நீங்க எங்க இருந்து வந்தீங்க அப்ப?
நாங்கள் முளகுடையில் ஆற்று பகுதியில் விவசாயத்தை பண்ணிவிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தோம். முளகடையிலேருந்து போய்கிட்டு இருக்கும்போது கூட்டமாக இருக்கும்போது அவங்க கத்திக்கிட்டு இருக்கும்போது போனதுக்கு முன்னால் வழியில் பார்த்துட்டு கண்ணால் பார்க்க முடியாது. அதை விலைக்கு விட்டது தான் இது பண்ணி தான் விட்டுட்டு போனது.
இது எங்க நடந்தது? இது நடந்த இடம் எங்கங்க ஐயா?
யாமனூர் பத்திரகாளி கோயிலாட்டம்.
இப்போ யாமனூர்ல மிகப்பெரிய அளவில் அந்த பத்திரகாளி கோயில் இருக்கா? எப்படி அது?
நல்லா இருக்குங்க.
பெரிய கோயிலுங்களா?
ஆ,
இப்போ வீரப்பனாருக்கு திருமணம் நடந்தது அந்த ஏரியாவில தான் சொல்றாங்க. அது பத்திரகாளி கோயிலையா வேற எந்த இடத்துல அது திருமணம் நடந்துச்சு?
அது அங்கே சிங்காபுரமே.
சிங்காபுரத்துலயேவா? இப்போ யாமனூர் கிடையாதா? இப்போ சிங்காபுரத்துக்கு யாமனூருக்கு எவ்வளவு தூரம் இருக்கும்?
ம். அதுக்கும் இதுக்கும் ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும்.
எதுக்கு சிங்காபுரத்துக்கு யாமனூர் இருக்கும். சரி, இங்க சிங்காபுரத்துல இருந்து யாமனூர் வந்து போகும்போது பாத்தீங்கன்னா மாதுக்கொட்டாய் அப்படிங்கிறாங்க.
ம்.
அந்த மாதுக்கொட்டாய் வந்து சொல்ல போனா ஏராளமான அந்த காட்டு பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க, நியாயம் அப்படிங்கிறாங்க. நம்ம கிராம பகுதியில் வந்து வீரப்பனார் நியாயம் பேசுறாருப்பா அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி வீட்டு குடும்ப நியாயம், காட்டு தகராறு, இந்த மாதிரி அந்த மாதிரி எவ்வளவு நியாயம்லாம் பேசியிருப்பா. அது எந்த இடத்துல நடந்துச்சு அது?
அது எங்கே வில்லேஜ் இருந்தாலும் ஆறு நாமளே போய் குறை சொன்னாலும் அவன் ஆள் விட்டு கூப்பிட்டு எங்கேனாலும் பேசுவான். இந்த இடங்கிறது இல்லை, எவத்தலனாலும் சண்டை பிடிச்சி பரிசீலனை பண்ணி விடுவாங்க.
எந்த மாதிரி சண்டை தான் பிடிப்பாரா இல்ல அடிச்சிட்டு வர ஆளுங்களா?
அடிக்க மாட்டார். அவர் சொல்லி கட்டுப்படலைனா தான் அடிக்கிறதா, உதைக்கிறதா, சண்டை பண்ணுறதா, தொந்தரவு பண்ணுறதா. ரெண்டாவது நியாயத்துக்கு ரெண்டு பக்கம் பைசல் பண்ணி விடுவார். பண்ணி விடுத்தீங்கனால ரெண்டு பேர்ட்டையும் கட்டுப்படலைனா மட்டும்தான் கட்டுப்படாத பார்ட்டிங்களை அடித்து உதச்சி தொந்தரவு கொடுத்து இது பண்ணுவார்.
அந்த மாதிரி அடிச்சது உண்டா? ஆராய்ச்சி வேற அடிச்சுக்கிற அப்படி யாரையாச்சும் அது மாதிரி?
ஆனால் யாரையுமே அடிக்கலை.
இல்ல இப்படி நியாயத்துக்கு வந்து கட்டுப்படல.
கட்டுப்படலைன்னா யாரும் கட்டுப்படாதையும் போகலை. சொன்னாலும் கட்டுப்பட்டுக்கிட்டாங்க. அடித்ததும் இல்லை. தீர்ப்பு நிறையா தீர்ப்பு ஆயிடுச்சு.
சரிங்க. இப்ப வீரப்ப இருக்கிறாரு. இப்ப நம்ம கிராமப்புறத்துல பஞ்சாயத்து நடக்குது அப்படின்னா என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, யார் பக்கம் அதிகமா பணம் கொடுக்குறாங்களோ அந்த பணத்தை வாங்கிட்டு அந்த பக்கம் சப்போர்ட் பண்ணுவாங்க. வீரப்பனார் அப்படி சப்போர்ட் பண்ணது உண்டா? பணத்துக்காக அந்த மாதிரி நியாயம் பேசுறது உண்டா?
பணத்துக்காக யாருக்கும் பேச மாட்டாங்க.
எப்படி முன்ன இது எந்த மாதிரி தான் பேசுவார் அவர் நியாயம் பேச?
நான் இருக்கிற பக்கம் எந்தாண்ட தவறு இருக்குதோ அந்த பக்கம் திருச்சி விடுவேன்.
இப்போ ஒருத்தன் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறான், நான் அப்படிலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னவங்க உண்டா வீரப்பங்கிட்ட?
யாரும் இன்னும் சொன்னதை காணும்.
சரி, எவ்வளவு நியாயம், எத்தனை குடும்பங்கள் இந்த மாதிரி நியாயம் எவ்வளவு நியாயம் பேசியிருப்பாரு?
நிறைய சிங்காபுரத்தை கட்டி, தருமபுரி கட்டி, பெண்ணாகரத்தை கட்டி, சங்கப்பாடி கட்டி, எந்த வில்லேஜ் இருந்தாலும் செட்டிப்பட்டி கட்டி, ஆமனூர் கட்டி கூட எங்கே போனாலும் எல்லா வில்லேஜுக்காரனும் நாய்க்கு போவாங்க.
சரிங்க. வீரப்ப இருக்கிறாரு, திடீர்னு ஒரு கோவப்பட்டு ஒருத்தர் அடிச்சிடறாரு. இப்ப நியாயத்திலேயே கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அடிச்சிடறாரு. அடிச்சு அடிச்சு அவட்ட இருக்கிற பணத்தை வாங்கி எந்தாடா பணத்தை வச்சு நீ போய் பொழைச்சிக்காடா அப்படின்னு கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
அடிக்க விட மாட்டார். ஏழைப்பால போனால் நிறைய பணம் கொடுத்து உதவுவார்.
எதுவுமே அதெல்லாம்.
சரி, இது குறிப்பா ஒரே இடத்துல நியாயம் பேசுவாரா இல்ல இடத்துக்கு தகுந்த மாதிரி அப்பப்ப மாத்துவாரா?
அவங்கெல்லாம் எங்கே வேணாலும் போயிடுவாங்க. கொஞ்ச நேரம் இங்கே இருந்தால் திருப்பி செத்த நேரத்தில் எங்கே போகிறாரோ தெரியாது. ஒரு தவளை என்றைக்கும் இருக்க மாட்டாங்க.
பாருங்க, நம்மளுடைய ஐயா முனியன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அந்த காலத்துல வந்து யாமனூர்ல வந்து அவர் குடியிருந்திருக்காரு. வீரப்பனார் வாழ்ந்த காலத்துல வந்து யாமனூர் அப்படிங்கிறத அந்த வீரப்பனார் வந்து நிறைய அவர் வாழ்ந்துகிட்டு இருந்த இடம்னு சொல்லலாம். அந்த ஏரியாவில் இருக்கும்போது தான் அங்கே தான் சந்தன மரம் ஓட்டினது, கல்யாண திருமணம் நடந்தது எல்லாமே அங்கே தான். சொன்னாலே சிங்காபுரம், யாமனூர், மாதுக்கொட்டாய் அப்படிங்கிறது, செங்கப்பாடி, இது எல்லாத்துக்குமே ஒரு பக்கமான இடம். அப்போ இவர் வந்து முளோட காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சொல்லப்போனால் நம்மளுடைய மேட்டூர் டேம்லேருந்து தண்ணி 120 அடி நம்பும் போது அந்த இடத்துல தண்ணி நிற்கக்கூடிய இடமா இருக்கும், தண்ணி தேக்கக்கூடிய இடம். அதே வந்து அந்த 120 அடி தண்ணி கீழே வடிச்ச பிறகு அது வந்து முளவடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆத்துக்காடு முளவடை அப்படின்னு சொல்லுவாங்க.
தீபாவளி 800.
அது மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த முளவடைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சோளம், கம்பு, எள்ளு, ராகி இந்த மாதிரி விவசாயம் பண்ணிட்டு இவங்க எல்லாம் ஆடு மாடு வச்சு மேய்ச்சி இருந்திருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி சூழ்நிலையில வீரப்பனார் என்ன பண்ணிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, யாமனூர்ல வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு பத்திரகாளி கோவில் இருக்கும். அந்த கோயில்ல வந்து குறைஞ்சது ஒரு 2000 தேங்காய் பழத்தை கொண்டாந்துட்டு அந்த கோயிலுக்கு அவருடைய வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக அந்த இடத்துல வேண்டுதலை நிறைவேற்றிட்டு இருக்காரு. அப்பெல்லாம் தேங்காய் பழம் எல்லாம் ஊருக்காரெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு தேங்காய் பழத்தை உடைச்சு வரவங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கிற சமயத்துல பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே தேங்காய் பழம் கொடுக்குறாரு. யாருக்குமே வந்தவங்களுக்கு யாருக்குமே எதுவுமே தேங்காய் பழம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம்.
எல்லாருமே தேங்காய் பழத்தை வாங்கி வந்தவங்க அத்தனை பேத்துக்குமே தேங்காய் பழம் வேணுங்கிறதெல்லாம் கொடுத்துருவாரு.
அனைத்து பேர்த்துக்குமே.
அந்த மாதிரி சூழ்நிலை கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன குழந்தைக்காக ஒரு சின்ன வயசு, ஒரு 2 வயசு 3 வயசு பையன்கிட்ட ஒரு குழந்தைகிட்ட வந்து தேங்காய் பழத்தை கொடுக்குறாரு.
ம்.
அப்படி கொடுக்கும்போது என்ன பண்றாரு, அந்த ஏரியாவில் வந்து யாமனூரை சார்ந்த ஒருத்தர் வந்து மாட்டுக்கண்ணன் அப்படின்னு சொல்றவர் என்ன பண்றாருன்னா, அந்த குழந்தை கையில இருக்கிற அந்த வாழைப்பழம் தேங்காயை வந்து காலில் தட்டி விடுறாரு. இதை வந்து வீரப்பனார் அந்த இடத்துல எல்லாம் தேங்காய் பழம் கொடுத்துட்டு இருக்கும்போது பாத்துறாரு.
ம்.
பார்த்த உடனே அந்த மாட்டுக்கண்ணுங்கிறவன உடனே பார்த்த உடனே அந்த ஆளு வயசான ஆளு, ஒரு குறைஞ்சது ஒரு 30 40 வயசு 50 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்.
50 50 50க்கு மேலே.
அவரை உடனே பார்க்குறாரு. பார்த்த உடனே என்ன பண்றாரு, வீரப்பனாருக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. இப்போ உங்களுக்கு வந்து சொல்லலாம், செலாக் அப்படின்னு என்னடா, செலாக்குன்னா என்ன அப்படின்னு கேட்பீங்க. செலாக் அப்படின்னு சொல்ல போனா என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல வந்து நாட்டு துப்பாக்கி அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா, நாட்டு துப்பாக்கி நம்மளுடைய வெடி, அது வந்து மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது மருந்துனா 2 பேரை கிட்ட மருந்து கட்டுறேன், 3 பேரை கிட்ட மருந்து கட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த மருந்தை உள்ள போட்டு அந்த செலாக்களை குத்தி லோடு பண்ணக்கூடியது தான் அதுக்கு பேர் செலாக்குன்னுவாங்க. எல்லா துப்பாக்கிலையுமே ஒவ்வொரு துப்பாக்கிலையும் வந்து அந்த செலாக்குங்கிறது உள்ள அழுத்தி அந்த கம்பி ஒன்று உள்ள இருக்கும். அந்த கம்பியை தான் என்ன பண்றாருன்னு கேட்டா, இவருக்கு உடனே அந்த குழந்தைய தேங்காய் பழத்தை தட்டினோடனே இவருக்கு கோவம் வந்துடுது. உடனடியாக போய் என்ன பண்றாரு, அந்த செலாக்கை புரிங்கிட்டு அந்த மாட்டுக்கண்ணு அப்படிங்கிற ஒரு சும்மா பட்டியே அடிக்கிறாரு. காலோட கீழே பட்டையை அவருக்கு எங்கெங்கெல்லாம் அடிக்கணும்னு நினைக்கிறாரோ அடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி அடிக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாமே பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கறாங்க. வீரப்பனார் அடிக்கிறது யாராப்பா, வீரப்பனை போய் அடிக்கிறது விளக்க முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற டைம்ல இவர் ஐயா என்ன பண்ணிருக்காருன்னா, விவசாயம் செஞ்சுட்டு அந்த மாதிரி முளவடை அப்படிங்கிற ஏரியாவில இருந்து இவர் போயிட்டு இருக்காரு. போன உடனே இவர் ஒரு வகையில ஒரு பங்காளி இந்த மாதிரி ஏதோ ஒரு உறவு முறை ஆயிருது, ஏதோ ஒரு வகையில பாக்குறாரு. பார்த்த உடனே ஐயோ ஒரு மனுஷன் இப்படி அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, ஓடி வீரப்பனை போயிட்டு வேண்டான்னு விலக்கி விட்டு என்ன பண்றாரு, வீரப்பனை போய் கட்டி பிடிச்சி தூக்கிடுறாரு. தூக்கி வேணான்னு விலக்கி விட்டுறாரு. பார்த்தோன்னே அப்போ வீரப்பனார் பார்த்து இவரை முறைச்சி டேய் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பனார் போயிடுறாரு அப்படின்ட்டு. சரி, போன பிறகு எல்லாம் ஊருக்கார எல்லாமே கலைஞ்சு போயிடுறாங்க. போன பிறகு இவர் என்ன பண்றாருன்னு கேட்டால் ஆளை விட்டு இவரை கூப்பிடுறாரு. டே வா, அந்த ஆளை போய் கூட்டு வாடா, என்னை எவன்டா கட்டி பிடிச்சவனு சொல்லிட்டு இவரை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு ஆத்தோரத்தை வச்சு இவருக்கு புத்தி சொல்றாரு. என்ன புத்தி சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, டே உன்னை தவிர வேற ஆளா இருந்தா அந்த இடத்துலயும் உன்னை சுட்டு கொன்னு இருப்பேன், ஆனா நீங்கிறதுனால தான் நான் விட்டுட்டு வந்துட்டேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சண்டை பண்றக்கூடிய ஒரு இடத்துல என்னை வந்து நீ கட்டி பிடிச்ச மாதிரி மற்றவங்களை யாரையாச்சும் கட்டி பிடிச்சா எதிரி வந்து நம்மளை பதம் பார்த்துட்டு போயிடுவான்டா. இப்போ எதிரி என்ன சுட வரான், ஒருத்தன் வந்து என்னை சுட்டி போட்டு போயிட மாட்டான், ஒருத்தன் அடிக்க வரான், என்ன அடிச்சு போட்டு போயிட மாட்டானா. இந்த மாதிரி தப்பை நீ இங்கே மட்டும் இல்லை, நீ எங்கேயுமே இந்த மாதிரி தப்பை நீ செஞ்சிடக்கூடாது. உன்னை தவிர வேற யாரா இருந்தால் நீ அந்த மாட்டுக்கண்ணுகளை தான் உன்னையே உன்னை பட்டியை வெளுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு புத்தி சொல்லிட்டு போறாரு வீரப்பனார். மிகப்பெரிய ஒரு அற்புதமான முறையில் நடந்த இவருடைய அனுபவம் தான் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாரு. இந்த தகவலை ஏன் நான் உங்களுக்கு சிறப்பாக சொல்றேன்னா, அவர் சொன்ன விஷயம் உங்களுக்கு என்னன்னு புரிஞ்சிச்சோ இல்லையோ தெரியல, அதுக்காக வேண்டி தான் நான் அந்த தகவலை உங்களுக்கு சிறப்பாக சொல்லி. ஐயா, இப்போ வந்து சொல்ல போனால் இப்போ நம்மளுடைய மேட்டூர் டேம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மேட்டூர் டேம்ல 120 அடி தண்ணி தேக்குறாங்க.
ம் ம்
இந்த தண்ணி 120 அடி இருக்கும்போது அதெல்லாமே தண்ணி தேக்கக்கூடிய இடமா இருக்குது.
ம்
இந்த தண்ணி இல்லாத போது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 120 அடி தண்ணி இருந்தா தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய விவசாயிங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு மேட்டூர் டேம்ல 120 அடி தண்ணி இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
அதே மாதிரி தண்ணி இல்லாத காலங்களில் மேட்டூர் டேம்ல தண்ணி இல்லை அப்படின்னா அங்க மேட்டூர் டேமுக்கு மேல இருக்கக்கூடிய விவசாயிங்க ரொம்ப சந்தோஷம், தண்ணி வடிஞ்சிருச்சுடா ஆத்துக்காட்டுல விவசாயம் பண்றேன்றாங்க.
ம் ம்.
ஆத்துக்காடுனா என்ன, அந்த மாதிரி விவசாயம் பண்றீங்க?
எந்த மாதிரி விவசாயம்னா எள், கம்பு, சோளம், இது எள், உளுந்து எல்லாமே அனைத்து விவசாயமும் பண்ணுவோம். அனைத்து விவசாயத்துக்கும் எருவு சக்தி அதுக்கு களியா மண், மழை பெஞ்சு தண்ணிகள் நல்லது கெட்டது எல்லாம் களியா மண் துவையல் வந்து அடிக்குது. அதனால தண்ணி கட்டாதி வளர்ச்சி வருது, தண்ணி கட்டாதி விளையுது. அது முடிஞ்ச உடனே திருப்பி எடுத்துட்டு திருப்பி ரெண்டாவது தண்ணி யாருன்னா மீன் வேட்டைனா ஆசை, இல்லைன்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு எல்லா தொழிலும் பண்ணிக்கிட்டு.
இப்ப சரிங்க, அது இயற்கையாவே வந்துடுதா? எந்த ரசாயன உரமுமே போட மாட்டீங்களா?
உரமெல்லாம் போடுறதில்ல, உரமெல்லாம் போடுறதில்ல.
ஆ,
ஆனால் ஆற்றுல மோட்டார் கீட்டார் வச்சு தண்ணி கட்டுவோம்.
ஓ, அந்த காட்டுக்கு தண்ணி கட்டினா போதும், அது இல்லைன்னா மற்றபடி வேற இல்லை.
ஆ
சரிங்க, இப்போ அந்த தண்ணி வந்து எந்த காலத்துல தண்ணி வரும், எந்த காலத்துல அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் இப்போ தமிழ் சொல்லப்போனா 120 அடி தேங்குது, அந்த எந்த டைம்ல அந்த விவசாயம் பண்ணுவீங்க தண்ணி வராதக்கிற மாதிரி பார்த்து?
ம். தண்ணி வராது. சித்திரை காலாவதியில் பண்ண மாட்டேங்க.
ஆ
மாசி பங்குனி இந்த காலம் மேட்டூர் டேமில் கீழே வடியும் போது
ஆ ம்.
விவசாயம் பண்ணிக்குவோம்.
ஓ ஆ
தஞ்சாவூருக்கு தண்ணி விடும்போது எல்லாமே ரப்பாராக இருந்தாலும் வடிச்சுட்டு போவாங்க 4 மாதம்.
ஆ ஆ ஆ.
அதனால் அனைத்து பேருமே இங்கேருந்து ஒரேடியாக ஒகேனக்கல்லேருந்து இது வரலுமே மேட்டூர் டேம் 16 பிரிச்சு வரணும்னு ரெண்டு சைடும் வெள்ளாமை பண்ணுவோம்.
சரி, இப்போ வந்து முப்போகம் வெள்ளாமைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எத்தனை போகம் அதில் வெள்ளாமை எடுப்பீங்க?
வெள்ளாமை தண்ணி ஏறா இருந்தால் 3 போகம் எடுக்கலாம்.
ம்
சில நேரத்தில் தண்ணி இருக்கும்போது ஒரு போகம் தான் எடுக்க முடியும்.
ம்
தண்ணி ஏறி கடைசியிலேருந்து இப்போ காலாவதியில் விட்டுட்டு மழை காலம் இல்லைன்னா மேலேருந்து தண்ணி வரலன்னா டேமில் தண்ணி இல்லைன்னா முப்போகமும் வெள்ளாமை.
எடுப்பீங்க. சரிங்க. இப்போ மேட்டூர் டேமில் ஒகேனக்கல்லேருந்து மேலேருந்து கர்நாடகாவிலேருந்து தண்ணி வந்துடுது, இப்போ வெள்ளாமெலாம் வந்துடுது. இப்போ திடீர்னு தண்ணி வரும்போது நீங்கள் வெள்ளாமை பண்ணி வச்சிருந்தா அதெல்லாம் முழுகிட்டா என்ன பண்ணுவீங்க? நஷ்டாபாதா?
முழுகாது, நிற்காத போயிடுதில்ல.
இல்லை இப்போ கீழெல்லாம் விதைக்கிறாங்க, அவங்களுக்கு நிறையா காடு வந்து தண்ணியில் முழுகுது, நிறைய விளையாம இருக்கு.
தேம்பு நம்பும்போது தேங்கி வந்து முழுகுனாதான்.
அதை தான் சொல்கிறேன், தண்ணி தேங்கும் போது அப்படி முழுகுனா என்ன பண்ணுவீங்க?
முழுகுனா போன போய் எடுக்கிறத அறுத்துக்கிட்டு வரதான் மாட்டுக்கு அதுக்கு இதுக்கு விளைஞ்சிருந்தா எடுக்கிறதா, விளையலன்னா அப்படியே போகிறது நட்டம்தான் விட்டுட்டு தான்.
நட்டம் தான், வேஸ்ட்டாக விட்டுட்டு தான் போவீங்க. தண்ணி ஏறுது அந்த இடத்துல நட்டம் தான்.
ம்
சொல்லப்போனால் கர்நாடகத்துலேருந்து அளவுக்கு அதிகமாக தண்ணி வருது, விவசாயம் பண்ணியிருக்கீங்க.
ம்
அப்போ வந்த உடனே தண்ணி வந்து வந்து ஏறிச்சுன்னா நீங்கள் என்ன வெள்ளாமை பண்ணியிருந்தாலும் விட்டு தான் வேறு வழியில்.
ஆமாம், எதுவுமே இல்லை. முன்ன இலம் எல்லாமே என்ன பண்ண முடியும்?
ஆ ஆ
அதனால் பதத்துக்கு வந்தால் நான் எடுத்துக்கிட்டு வருவேங்க. மாட்டுக்கு சோளத்தட்டா அல்லது விளைஞ்சிருந்தாவா எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இல்லைன்னா முழு உரத்தலாம்.
சரிங்க. இப்போ அதில் தண்ணி ஏறினா முழுகி போயிருது. சரி, இப்போ அடுத்ததாக வந்து இப்போ மேட்டூர் டேமில் 120 அடி தண்ணி ஏறிட்டு இருக்குது, மீன் பிடிப்பேன் அப்படின்னு சொல்றீங்க. மீன் என்ன எந்த மாதிரி வகையான மீன்லாம் பிடிப்பீங்க?
மீன், ரோகு, டோப்பா, சிலேபி, அரஞ்சா அனைத்து மீனுமே இருக்கிறதெல்லாம் அது அதுக்கு ஆயம் மலை கட்டி மீன் பிடிக்கும்.
சரி, சின்ன மீன், சின்ன சைஸ் மீன்லேருந்து பெரிய மீன் எத்தனை கிலோ வரைக்கும் பிடிப்பீங்க? என்ன சைஸ்லேருந்து எத்தனை கிலோ வரைக்கும் பிடிச்சிருக்கீங்க?
10-20 கிலோ சைஸெல்லாம் பிடிக்கும்.
என்ன மீன் இதெல்லாம்?
அதெல்லாம் ரோகு, டோப்பா, அதுதான்.
ஆ சரி, காவேரி ஆத்துல ரொம்ப ஃபேமஸான மீன் அப்படின்னு சொன்னா என்ன மீன்?
ஆம்சான் மீன் என்ன வாழை, ரோகு, டோப்பா, இதுதான் ஃபேமஸு.
ஆ
இந்தாண்ட சிறிய ரகம் இந்த சொட்டை வாழைன்னு சொல்லுவாங்க, அது நல்ல ரகம், ரேட்டு வரும்.
ம்
மீதி எல்லாம் தரக்குறை தான்.
சரிங்க. இப்போ நம்ம சொல்ல போனால் இந்த காலங்காலமாக மேட்டூர் டேம் கட்டின காலத்துலேருந்து அதுக்கு முன்னாலேருந்தே சொல்ல போனால் அந்த அரஞ்சா மீன் அப்படின்னு சொன்னால் ஃபேமஸாக சொல்கிறாங்க.
ம் ம்
மேட்டூர் டேம்ல அந்த அரஞ்சானா அது ஒரு ஃபேமஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் முள் ஏராளமாக இருக்குது அப்படிங்கிறாங்க.
ம்
இப்போ அந்த அரஞ்சா மீன் அடுத்ததாக வந்து தலை தூக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தலையை தண்ணியில் மேலே தூக்கிட்டு முதல்ல மாதிரியே போவேன்.
அது சொறா மீன்னுவாங்க. அப்போ சொறாலுன்னு சொல்லி பேர் சொல்லுவாங்க.
இப்போ அந்த மாதிரி மீன்லாம் நம்ம ஆற்றுல இருக்கா?
இல்லை, அதெல்லாம் அறுவழிஞ்சு போச்சு.
எந்தெந்த மீன்லாம் அறுவடைஞ்சது?
சொறா மீன் போச்சு.
தலை தூக்கி.
ஆமாம், நாட்டுக்கு பேர் பாய் போயிட்டு.
ஆ
அதனால் ரோகு, டோப்பா, வாழைக்குட்டி, அரஞ்சான் இதுதான் இருக்குது.
ஆ
இந்த சொறாலும் போச்சு, இந்த நாட்டு சிலேபியும் போகாமல்
சரிங்க. இப்போ ஆற்றுல மீன் பிடிச்சிட்டு இருக்கீங்க. இப்போ கர்நாடகத்துல இருந்து அளவுக்கு அதிகமான தண்ணி வருது. அப்போ பரசெல்லாம் தூக்கிட்டு போயிடாதா?
தூக்கிட்டு போயிடாது. நம்ம துடுப்பு போட்டு ஓரம் வந்து சேர்றது.
ஆ இப்போ அந்த மாதிரி ஆற்றுல ஆறு இது வரைக்கும் அப்படி தூக்கிட்டு போறதா கிடையாதா?
ம்
ஆ சரிங்க. இப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு தாட்டும் போது இந்த தனக்க மரம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, தனக்க மரத்தை கட்டை கட்டி வச்சு இந்த கட்டை போட்டுலாம் பரசல் இல்லாத காலத்தான் தாட்டி இருக்காங்கிறாங்க.
ம்
அது எப்படி உண்மையான விஷயம்? அது அது
கட்டமால போகலாம், நீந்திக்கிட்டே பிடிச்சிட்டு போகிறதான்.
எப்படி, அது எந்த மாதிரி அது சிஸ்டம்?
இந்த பக்கம் இடது கையில் போட்டு பிடிச்சிட்டு வலது கையில் தாட்டிக்கிட்டு போனால் துடுப்பு தாட்டு மாதிரி எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கம் போயிட்டு கிடக்கும்.
ஓஹோ.
சரி, இப்ப பெரிய வலை போடுறாங்க. இந்த சின்ன சின்ன வலை போடுறாங்க, இந்த உடுதி மீன் பிடிக்கிறேன்னு சொல்லி இந்த நம்ம சொரப்போடு இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு மீன் பிடிக்கிறாங்களா?
ம்.
அது எந்த மாதிரி, அது எப்படி?
அது அப்போ பிடிச்சது இப்போல்லாம் சொர புரடு இல்லை. டயிறு இது போட்டுக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு தான் பிடிக்கிறாங்க.
சரி, இப்ப கொடுங்க. அந்த காலத்துல எப்படி அந்த சொரப்பொடியை போட்டு பிடிச்சாங்க?
சொர புரடியை ரெண்டு புரடியை கட்டிக்கிட்டு கால் சந்தில் போட்டு சென்டரில் குந்திக்கிட்டு தான் கழுத்து இந்த தட்டி விட்டுக்கிட்டே போய்கிட்டு விட்டுக்கிட்டு போட்டோம்.
அது எது முழுகாதுங்களா?
இதான் ரெண்டு பக்கமும் சொர புரடை தாங்கிக்குது முழுவதுக்கு தான்.
முழுகிறது கூடாது. சரிங்க, இப்ப அந்த சுரடை போட்டுட்டு இப்ப ஆத்துல உள்ள தண்ணியில மீஞ்சிட்டு போயிட்டு இருக்கீங்க.
ம்
இப்ப 120 அடி தண்ணி வருது. இப்போ ஒகேனக்கல்ல சைட்ல ஏகப்பட்ட ஏராளமான முதலைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப முதல்ல வந்து இப்படி சொரப்பொடை போட்டு மீஞ்சிட்டு போறவங்களை ஏதாவது பிடிச்சது உண்டா?
ம். அது அந்த காலத்தில் பிடிச்சது, இப்போல்லாம் இல்லை.
எந்த காலத்துல? அதெல்லாம் எவ்வளவு காலத்துக்கு முன்ன பிடிச்சி?
வெள்ளைக்காரன் டேமு கட்டும் போது வீடு கட்டி கொடுத்தாத்துக்குதுங்க. அப்போ ஆறு எப்பயும் வடியாது நின்றுச்சு பாரு, கிடையாது இருக்கும்போது. அப்போ தான் முதல்ல அதிகமாக பரவுனது. இப்போ முதல்லயே அத்துப்படி ஆகி போச்சு. அதெல்லாம் எதுவும்.
அப்ப அந்த காலத்துல முதல்ல ஆளுங்களை பிடிச்சது உண்டா?
ம்
அது எப்படி, அந்த மாதிரி எந்த மாதிரி பிடிச்சது? நீ கேட்டிருக்கீங்க, யாராவது சொன்னாங்களா?
ம். முதல்ல பிடிச்சிட்டு எடுத்து போய் கள்ளிச்சந்தையிலையும் அதுலேயும் இதுலேயும் வச்சிருந்தான்.
என்ன ஆளுங்க இல்லையா?
ம்.
எப்படி அது எந்த மாதிரி, அதை உங்க அதை கொஞ்சம் தகவல் இருந்தா சொல்லுங்களேன் அதை.
அதெல்லாம் என்ன பிடிச்சி எடுத்துட்டு போய் அங்கே வச்சுக்கிட்டு அது கள்ளிச்சந்தைகள் தான் முதல்ல கல்லாண்டி தானே இருக்கும். அங்கே கொண்டு போய் வாடகை அது எங்கே தங்குதோ அங்கே தூக்கிட்டு போய் பிடிச்சாங்க.
ஓ, பிடிச்சி போட்டு தண்ணிக்குள்ள சொறி வச்சு பாருங்க. நம்மளுடைய ஐயா முனிய கவுண்டர் அவர்கிட்ட வந்து நிறைய சிறப்பான தகவல்லாம் தெரிஞ்சுட்டுங்க. இப்போ சொல்ல போனால் மேட்டூர் டேம்ல மீன் எப்படிலாம் பிடிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் விவசாயம் மேட்டூர் டேம்ல சொல்ல போனால் இப்போ தஞ்சாவூர்ல வந்து இப்போ மேட்டூர் டேம்ல 120 அடி தண்ணி நம்பும் போது தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷம். முப்போக வெள்ளாமை விளையும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி இந்த டேமுக்கு மேட்டூர் டேமுக்கு மேலே இருக்கும்போது என்னன்னு கேட்டால் மேட்டூர் டேம்ல தண்ணி இல்லை அப்படிங்கும்போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷம். எனக்கு கேட்டீங்கன்னா மேலே நிறைய விவசாயம் எல்லாம் பண்ணி எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து ஒரு 200-300 கிலோமீட்டர் கீழே இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து மிகவும் சிறப்பாக வந்து அவங்க வந்து சொல்லப்போனால் அவங்களுக்கு அனுபவிக்கிறாங்க இந்த மேட்டூர் டேம்ல இருக்கக்கூடிய தண்ணியை. ஆனால் அந்த மேட்டூர் டேமுக்கு மேலே இருக்கக்கூடிய விவசாயிங்க எல்லாமே அவங்க தன்னுடைய காட்டை எல்லாமே இப்போ சொல்ல போனால் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நிறைய குடும்பங்கள், நிறைய விவசாயிகள்லாம் வந்து சொல்லப்போனால் மேட்டூர் டேமுக்குள்ளே தான் இருந்திருக்காங்க, குடியிருந்திருக்காங்க. அவங்க எல்லாமே வீடு கட்டிக்கிட்டு விவசாய தோட்டம் எல்லாம் வச்சிருந்திருக்காங்க. அப்போ பிரிட்டிஷ் ஆங்கிலேயர் ஆட்சியில் வந்து மேட்டூர் டேம் கட்டும் போது இங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாத்தையுமே காலி பண்ணி மேலே முடிக்கிறாங்க, கிளம்பியாங்களா ஆறு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில விவசாயிகளும் அந்த காலத்துல வந்து மேட்டூர் டேம் தண்ணி நிரம்பும் போது கூட நம்ம போக மாட்டோம்னு சொல்லி அப்போ கூட போலீஸ் அடிச்சு விரட்டினாங்க அப்படிங்கிற அளவுக்கு தகவல் சொல்றாங்க. அந்த மாதிரி இருந்து வந்த விவசாயிகள் தான் இவங்க. ஆனா அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு குறைஞ்சது நம்ம தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய நெல் களஞ்சியம் தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து உண்மையாலும் சிறப்பா அனுபவிச்சுட்டு தண்ணியை பயன்படுத்துறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து எந்த வகையிலையுமே சொல்லப்போனா எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லை. மேட்டூர் டேம்ல இருந்து வரக்கூடிய இந்த தண்ணியை குடிக்கிறதும் இந்த மீனை பிடிச்சி சாப்பிட்றதும் தான் இவங்களுடைய சொல்லப்போனா அவங்களுடைய பழக்க வழக்கம். வேற வேற வழி இல்லாம தான் போயிட்டு இருக்காங்க. நம்மளுடைய அரசு வந்து தமிழக அரசு வந்து சொல்லப்போனா இங்க இருக்கக்கூடிய குளத்தூருக்கு சொல்ல மேட்டூருக்கு மேல இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் இந்த மேட்டூர்ல இருந்து மேல வரக்கூடிய தண்ணியை இவங்களுக்கும் ஒரு நீர்ப்பாசனம் செஞ்சு கொடுத்தா சிறப்பா இருக்கும். மேட்டூர் டேமுக்கு மேல இருக்கக்கூடிய விவசாயிங்க எல்லாருமே டேமுக்குள்ள இருந்து வந்தவங்க தான் இவங்க. அந்த காலத்துல இருக்கக்கூடிய ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வந்து இவங்க எல்லாத்தையுமே அந்த இடத்த விட்டு காலி பண்ணி மேலே அனுப்பிடுறாங்க. ஆனால் இவங்களுடைய தோட்டத்துக்கு எந்த ஒரு தண்ணி வசதியுமே கிடையாது. தண்ணி இல்லாமல் இவங்க காஞ்சி போய் தான் இருக்காங்களே தவிர எதுவுமே கிடையாது. அந்த காலகட்டங்களில் இவங்க கேட்காம விட்டுட்டாங்க. அதனால இது நேராக மேட்டூர் டேமுக்கு கீழே இருக்கிற அத்தனை பேத்துக்கும் அது யூஸ் ஆகுது. மேட்டூர் டேமுக்கு மேலே இருக்க அத்தனை பேத்துக்கும் இது பிரயோஜனமே இல்லை. மீனை பிடிச்சி சாப்பிட்றதான்னு மட்டும் தான் இருக்காங்க. இது மேலேயும் நம்மளுடைய அரசு கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி உள்ள விவசாயிகளுக்கும் நல்ல இவங்களுடைய வாழ்க்கையை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவோட நோக்கம். ஐயா, இது வரைக்கும் சிறப்பான தகவலை நிறைய எங்களுக்காக சொன்னீங்க. ஐயா நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.